வணக்கம். இன்றைக்கி ஜானூஸ் கிச்சனில் பச்சைப்பயிறு பாயசம் செய்யலாம். இப்போ தமிழ் நியூ இயர் வரப்போகுது. பொதுவாக எல்லார் வீட்லேயும் இந்த பச்சைப்பயிறு பாயசம் தான் செய்வாங்க. இந்த பச்சைப்பயிறு பாயசம் செய்யறதுக்காக நான் 100 கிராம் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்திருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருந்தேன். அதை இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை வறுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். பச்சைப்பயிறு செவந்துடாமல் கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டா போதும். இப்போ வறுத்தாச்சு. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டு இதை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மூடி இந்த மாதிரி லேசாக திறந்து விட்ட மாதிரி இதை வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா பொங்கி வழிஞ்சிரும். அது வேகட்டும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு இதை ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு கோர்ஸாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பச்சைப்பயிறு வெந்துருச்சு. பச்சைப்பயிறு நல்லா கூழாக வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி மலர்ந்து வெந்து வந்தால் போதும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது சுத்தமான வெல்லம். இந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்துட்டு வெல்லம் கரையிற அளவு வரைக்கும் நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட நான் ஒரு 100 ml அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறேன். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த அரிசி கடலைப்பருப்பு பவுடர் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டி விழாமல் இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த அரிசி கடலைப்பருப்போட பவுடர் வந்து இந்த பாயசத்துக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் முந்திரி திராட்சையை வறுத்து அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான பச்சைப்பயிறு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த அரிசியும் பருப்பும் வறுத்து அரைச்சி கொட்டுறது வந்து இந்த பாயசத்துக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ் நியூ இயர்க்கு ஒரு அருமையான பச்சைப்பயிறு பாயசம் இப்படி செஞ்சு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.